தமிழ் சின்ன திரையில் வந்து விஜய் டிவியில் ஒளிபரப்பாக்கி வர்ற சீரியலில் ஒன்று தான் சிறகடிக்க ஆசை. இந்த சீரியலில் வந்து இன்றைய எபிசோடில் வந்து என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். முத்து வாங்கி கொடுத்த புடவையை வந்து மீனா கட்டிக்கொண்டு மாறி மாறி செல்ஃபி எடுத்து சந்தோஷப்படுறார்கள். இன்னொரு துணி வந்து கவர் இருப்பதை பார்த்த மீனா அதுவும் எனக்கு புடவையா என்று கேட்க அது வந்து குழந்தைக்கு என்று சொல்கிறார். முத்து நம்ம குழந்தைக்கா என்று மீனா வெக்கப்பட அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கிறிஸுக்காக என்று சொல்கிறார். முத்து வந்து கிறிஸை சந்தித்து துணியை கொடுக்க முத்து மீனா வந்து முடிவெடுக்கின்றனர். மறுபக்கம் வந்து சுருதியின் அம்மா வந்து ரெஸ்டாரண்ட் வந்து ரவியை சந்தித்து ரெஸ்டாரண்ட் திறப்பதற்கும் குழந்தை பெற்றுக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி ரவியிடம் வந்து பிளாங்க் செக்கை வந்து கொடுத்து புது ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண சொல்கிறாராம் வந்து. ஆனால் வந்து ரவி வாங்க மறுத்து சுருதியின் அம்மா வற்புறுத்தி வந்து ரவியிடம் செக்கை வந்து கொடுத்துட்டு கிளம்பி விடுறாராம். ஆனால் ரவிக்கு வந்து செக் வாங்க விருப்பம் இல்லை என்பதால் வந்து சுருதியின் டப்பிங் ஸ்டூடியோவிற்கு வந்து போன் செய்கிறார். சுருதி வந்து வெளியே வராததால் வந்து ரவி கோபமாக சுருதியிடம் வந்து செக்க வீசி எறிந்து விட்டு வேகமாக வெளியேறுகிறாராம். இதனால் வந்து சுருதி வந்து ரவிக்குடிய வாக்குவாதம் வந்து ஏற்படுகிறது. ரவியிடம் வந்து கோபமாக பேசிவிட்டு உள்ளே சென்றாராம் சுருதி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோஹிணியை எதிர்பார்த்து கிறிஸ் வாசலில் வந்து நிற்க அம்மா வரலைன்னா எனக்கு பிறந்த நாள் தேவையில்லை அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி கிறிஸ் என்று கூப்பிடுகிறார். சந்தோஷத்தில் வந்து கிறிஸ் ஓடி வந்து ரோஹிணியை கண்டுபிடிச்சு கொள்கிறார். தன் நண்பர்களிடம் வந்து நீதான் என்னோட அம்மான்னு நான் சொல்ல போகிறேன்னு என்று கிறிஸ் சொல்ல ரோஹிணி வேண்டாம் என சொல்கிறாராம். கிறிஸ் சரி சொல்லவில்லை என்று சொல்ல கிறிஸுக்கு வாங்கிய துணியை எடுத்து கொடுக்கிறார் ரோஹிணி. உண்மையை சொல்லிவிடு என்று ரோஹிணியின் அம்மா சொல்ல கோபமாக பேசி சமாளித்து விடுகிறாராம். கிறிஸ் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வந்துவிட சந்தோஷமாக இருக்கின்றனர். திடீர் என முத்து வந்து மீனா காரில் வந்து இறங்க ரோஹிணி பார்த்து ஷாக் ஆகி கிச்சனில் வந்து மறைந்து கொள்கிறாராம். முத்து மீனாவிடம் ரோஹிணியின் அம்மா உண்மையை சொல்வாரா, முத்துவிடம் ரோஹிணி சிக்குவாரான்றதுதான் இன்றைய எபிசோட்டில் முடிவடைஞ்சிருக்கிறது. நாங்களும் அவளோட எதிர்பார்த்து கொண்டிருக்கோம் அடுத்த எபிசோடில் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி.